பெருமையும் தன்னைத்தானே கொண்டு என்ற திருக்குறளேற்ப பெண்ணை தமிழ் நிலைத்து வாழ்பவர்களே பெண் ஆவல் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கருணாவதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கமல்லவா?
வாங்கி போனேன், அருமாறு போட்டேன், ஓங்கி போட்டேன், அவ்வளவு பயங்கரமாச்சு.
அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆஹ் அறிவடிக்கிறா பாவி. ஆமாண்டா.
ஐயோ போட்டா போட்டா போட்டாமா, ஐயோ இப்படி எனக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்லை தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு?
போச்சே போச்சம்மா. ஐயோ அம்மா,
கேளுமா கட்டியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறதா துக்கு கம்முதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவராச்சேடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க.
அப்படியா?
நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
யார் ராஜா கையை கூட கைவாத மின்னு போய் உக்காராமா இடம் பிடிக்கிறதுக்கு. கறி குழம்பு இல்லைன்னு சொன்ன உடனே மூஞ்சி மாச்சு பாரு அம்மா. அந்த வத்த குழம்பு இந்த கத்திரிக்காய் மொத்தத்தையும் வாரி வாரி வச்சு துடுறாமா பாய்.
டேய் வத்த குழம்புனா என் வீட்டுக்கு விரும்பி சாப்பிடுவாரா?
அதுக்கு அவர் வீட்டுல வச்சு சாப்பிடணும். ஊரார் போட்டா இவ்வளவு துண்ணுவாங்களா? ஏன் ராஜா நாலு வடை வச்சு சாப்பிட்டாரு, மூணு அப்பளம் இருந்தா தெரிய போதுங்க, அப்படியே போட்டு நொறுக்கிட்டாமா பாய்.
பாவி கண்ணு வைக்காதடா.
கால் வரல கால் வரலன்னு உருளைக்கிழங்கு பொறுத்து இவ்வளவு வச்சுதான் துள்ளுவா. ஏன் ராஜா அதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டேடா?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னார்.
பாவி நினைச்சா பயந்து போட்டேன்டா.
வந்தாரு வருகிறா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் படிபிடித்தேன் உன்னை மணப்பதற்கே.
கட்டிப்படா கட்டிப்படா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் மனப்படைத்தேன்
ஹாய்
முரசொலிக்கே
எப்படியா பையா போடி எப்படியா
நீளம்
முரசொலிக்கே
சென்று நின்றாய் கை தடமாறு கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
கனவு கண்டு அந்த கனவுகள் நனவாக உறவு
மனம் படைத்தேன். ஆ
ஐயோ ஓட்டாலே ஓட்டாலே.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
ஓ my God.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
அவனா கண்டு பார்த்தா என்ன நீ வாங்குற? யாரு விட்டா மாட்டிக்கிட்டு
மனம் படைத்தேன். ஆ
மொத்தம் சாவடி அவனா?
எங்கடா கொத்து வந்து அடிப்பாங்க.
ஏ யாரம்மா பாம்பு கடா கொத்து மத்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மொத்தம் ஏந்து ஓடு. அப்படிதான் அடிப்பேன். மத்த கத்திக்கிட்டு போய் செஞ்சு கொடு மூஞ்ச.
ஏய் பூவே பூவே,
அட கெடுமுடி.
வாய் இது திடீர்னு நாகாத்த மேலே
என்ன பாச்சே? நாகத்தை மேல இருந்தால
நாங்க மேல ஏறினா எல்லாருக்கும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாடியே கொத்தா நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
உனக்குண்ணா
ஏங்க அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொன்னுங்க என்ன அப்படின்னு சொல்லு.
அப்பா
இது வர சும்மா அவுத்துன்னு அது எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியலடா.
ஏய் கம்யூனிட்டி முண்டா எடுத்து லாக் பண்ணாண்டிய. இது புரி இது புரி இது புரி இது புரி. ஐ கெடிமா கெடிமா. என்ன எங்க ரெண்டு பேரும் கைவி பாட்டில வைக்கிறாங்க. ஏய் கட்ட போறமா மூத்திரம் மாலாடி மூத்திரம் மாலம்.
டேய் முகூர்த்தம் மாலண்டா, முகூர்த்தம் மாடம் மூத்திரம் மாடம்.
ஏய் வேடி வேடி வேணாமா யார் பார்த்தா?
காலை துண்டா மீண்டு போடும் போய் என்ன பண்ணிக்கிறேன்?
ஆ I love you.
ஏய், நேற்று பூ அடிப்புடு அதான் டாபரு.
யார் டாபர் அபி கௌரியா
என்ன நான் எங்க மாட்ட போனேன்? நான் என்ன சொல்றேன், நான் என்ன பண்ணிக்கிறேன்டா, வித்தியா காமிச்சுக்கிறேன். மூத்திர மாலை அடினா முகூர்த்த மாலை வச்சுக்கணும்.
மூணு முச்சு போட்டுக்கிறேன், என்ன மாலை அடிச்சுக்கிறீங்க?
ஏய், ஜிப்பி போறான்டா, எவ்வளோ போடுறான்?
தண்ணினா பாவாடையில் யார் ஜிப்பு வச்சுக்கியா?
ஜிப்பி போடுறான். ரெகுலர் தச்சு தச்சுட்டு நான் என்ன பண்றேன்?
ஆ ரைட் ஓகே.
ஆ, இப்போ கிளியர் ஆச்சு.
ஆ பாதுகாப்பாயிட்டேன் பாதுகாப்பாயிட்டேன்.
ஏ பூவரசா, நாகத்தேங்க போச்சு.
அவன் சைலண்டா புத்து தேடி போனா பாரு.
சரி, ஏய்,
அவன் பெருமுஞ்சவன் புகை சாம்பல் புத்து விட்டுட்டு வர்றான், நண்டு வேலை பார்த்துக்கிறான்.
ரெண்டு வடை புத்துக்குதாங்குதா?
ஏங்க நண்டு வலை ஆமால புத்துலாங்க தாங்குது.
ஆறு கட்ட பயல்களே.
அத்தா, டேய்
சொல்லு கண்ணு.
ஏய் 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 ரமேஷா,
யாரு
ஏம்மா நீ கூப்பிட்ட? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியா இருக்குதுங்க.
குரலை மட்டுமா இல்ல ஒயிரா கணா?
வயிறு கூட இதே தான். என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
ஆ
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
பாடுறா.
மேல கை வைக்கிற?
ஏன் நீ வைக்க வர?
டேய், நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா.
ஆ நீ வச்ச கையும் நான் வச்ச காலா?
ஏய் ஏய் புஜா புஜா புஜண்டா புஜண்டா
அப்ப நான் வச்ச
அதேதான் விடு மாமா.
புஜண்டா. டேய் ரமேஷ், உன்னை சொல்லி தவறில்லை.
ஆ என்னங்க? ஆமா என்னண்ணே?
பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, பச்சை சேலை யாருன்னா கட்டியிருந்தா போதும் அவதாயம் பொண்டாட்டி அவதாயம் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க. நான் ஒருத்தன் அதனால இங்க வந்தியா?
அதுக்கு தான் என் மொண்டாட்டிக்கு பச்சை சாலி ஏற்றி கொடுக்கல நான். இது சாவுக்கு சாலை இது.
ஆறு கட்டப்பாள்.
அண்ணா அண்ணா, அண்ணா ரமேஷ் அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன்.
ஓ ஆமா.
பேசுல நம்ம பல்லு வச்சு பாட்டு பாடும் அதே மாதிரி இல்ல.
ஆ ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மாதிரி தான் பாடுது. அந்த பாட்டு கேட்கல நீ?
எப்படிப்பா? இல்லையே.
மிருந்தாங்க மிருந்தாங்க நீ சித்திர சத்திர கொஞ்சில என்ன மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி தந்த
டங்க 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 டங்க.
பவுன் எடுத்து போய் மாட்டிக்கிட்டு டோக்கு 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 டோக்கு. ஏய் யாரு வா, நீ பாட்டு பாடி நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டத்தை பார்க்க வேண்டும். அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறா.
Yes, please come.
ஆமாண்டா பூவே,
ஓ மகுசா நாம
யாரு நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு பாரு.
ஐயோ ஐயோ சாமா
நல்லா அர்ச்சனா மொத்த பல்லு கீழே கொட்டி விடுவான். என்னடி பாட்டு பாடுகிற?
இதெல்லாம் வந்து சீனா பாடல்.
சீனா பாட்டுனா தெரியுமாடா?
சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Arcot, Kadambur. C
Arani Saidapet அப்படியே வா.
லோல லைன்ல வந்துச்சுடா.
களம்பூர் கிருஷ்ணாவரம் கிருஷ்ணாவரம். ஏன் யார் அவ? எல்லாம் தெரியுமா?
ஏய், I am a very scientist.
சயின்டிஸ்டா?
ஒரு விஞ்ஞானி.
என்ன விஞ்ஞானி?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னாடி கண்டுபிடிச்ச? என்னடா கண்டுபிடிச்ச?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சதா, அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரா பிளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நானே.
அவங்க நீயே.
ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்று ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நானு.
அவங்க நீயே.
ஓ மைக்கை கண்டுபிடிச்சது யார்?
பாரு யாரு?
ஓ நானு.
ரேடியோ செட்டுக்காரு வந்தா குமுறுவாரு.
ஏய், அவருக்கு சொரு தாண்டா வேலை.
பாரு
இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட இதுதான்.
பாரா ஆ யாரு எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க ராஜா.
ஏன் லைட்டை கண்டுபிடிச்சது யார்? நான்
பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
That's all.
யார் நீ நம்புறது?
நிரூபிச்சிட்டா.
எப்படி?
இப்ப பாவாடை மேல தூக்கணும், லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணா லைட் ஆஃப் ஆகும். பாவாடை தூக்குனா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
தூக்கு.
ஆஃப் ஆவே.
ஐயோ ஆண்டப்பா, ஐயோ ஆஃப் ஆயிடுச்சாப்பா.
மொத்த கண மொத்த கனெக்ஷன் வச்சுக்கோங்க.
ஆ ஆ
இப்ப பாவாடை கீழே இறக்கி விட்டா லைட் ஆன் ஆகிடும்.
பாவாடை கீழே இறக்கி விட்டா லைட் ஆன் ஆகும்.
ஆன் ஆகிடும்.
இறக்கி விடு.
ஆனாவே அப்போஸ் கக்கூசி இல்லடா, அப்போஸ்.
ஏய் சூப்பர் ரீ. கக்கூஸ் இல்லை மானாவாரியா போலாம். கக்கூசில் போட்டு தண்ணி ஊத்தாது வந்துக்கிறீங்க.
இப்ப இருக்கிற பாரியா, பாவாடை தூக்கிட்டா லைட் ஆஃப் ஆகும்.
ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
தூக்கு.
ஆப்பாவே டேய் ஜவுளியா போய் ஆஃப் பண்ண. டேய் டேய் மாமா தண்ணி குடுமா, என்ன பண்ணீங்களா? டேய் என்ன சொல்லிங்களா?
ஏய் அவன் செல்லு லைட் சொல்லடா, போக்கஸ் லைட் சொல்றேன்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்காந்துங்க, பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏய் ஆஃப் பண்றான், ஒத்த கெருமுஞ்சி ஆஃப் பண்றான்.
டேய் வாங்கடங்க, இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
ஏரியா போக சொல்லு.
டேய் நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
ரைட்டு, நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
இதான் கலக்குறீங்கம்மா.
அட சரியான ஆளுப்பா, அவருக்கு எனக்கு ஆயிரம் இருக்கும்.
ஆ எங்களுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பது கொடுங்களேன் போதுமா?
ஏன் வாங்கிட போதாதா?
ஏய் போடி போடா.
மேரே ஜோத்த மேரே ஆக்கா லாகோ லாகோ ஓ லாகோ லாகோ மேரே கஜோரா மேரா காரா கரோரா ஜாரா மாமா மாமா ககுய்.
லாகோ லாகோ மேரா யாரா போடின்றாங்க. பெரிய ஏ ரகுமானு பாட்டு பாடிக்கிறாரு. அறுகட்ட கம்யூனிட்டி போடி உள்ள. Bloody not side stupid I say you get out.
ஏய் பிரபு ஹரே ராம் ஏ விம்லா.
ஏய் ராம் ஹரி ராம் போடி டாபரே. அருண் தாங்க அறுகட்ட கம்யூனிட்டி.
உக்காரப்பா, படுத்துக்கோ.
என்னம்மா படுத்துக்குவா? சரிம்மா. ஒருத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
டேய் டேய் கையை மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா. கம்யூனிட்டி காத்துல போக அடிக்கிறான்.
சரியான ஆள் நீ. அவனை எப்படி நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை நானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா.
நானும் போவா?
ஆமா.
சரிம்மா.
ஓ ஓ
ஆ ஐயா எப்பா தோ வந்துட்டாங்கடா. ஜெயம் பட ஹீரோ நீ சதா நாலு லைட்டு ரெண்டு மைக்கு கட்டா வந்து வெளியே. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பார்த்து ரேஷன் கடைக்கு என்ன பாரு லாட்டி எடுத்துக்கிட்டு. ஏய் போமே.
ஏய் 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 ரமேஷ்,
என்ன சொல்ற மணி? எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தார், அது மாதிரி இருக்குது.
ஏய் மன்னனா உனக்கு தெரியல போமேன்ற.
ஆ ஏங்க சுப்பிரமணியன் பார்த்தேன் நான் போமான்னு தான் சொன்னேன்.
ஏய் சொல்றது யாரு?
நான்
என்ன எல்லாரும் உங்க ஊர்ல ஒரு மாதிரி இருக்கிறாங்க, உங்க ஊர்ல அதே மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, எங்க ஊர்ல இருக்கிறவங்க மாதிரி தான் சொல்லுவாங்க. உங்க ஊர்ல இருக்கிறவங்க எனக்கு தெரியுமா?
இது இதை பார்த்தா உங்க பொண்டாட்டி மாதிரி இருக்குதுன்னு சொல்ற, அவரை பார்த்தா அவங்க ஊர்ல ஒரு மாதிரி இருக்கிறாங்க, எல்லாருமே உங்க ஊர்ல இருக்கிறாங்களா?
ஏமா என் குடும்பத்துல இருக்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. உன் பையன் யாருன்னு எனக்கு தெரியுமா? உன் பையன் யாருன்னு தெரியுமா?
உனக்கு தெரியாதா?
உன் பொண்ணு யாருன்னு தெரியுமா? உன் அக்கா யாருன்னு எனக்கு தெரியுமா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதவங்க பத்தி நான் எப்படி பேச முடியும்? என்ன சொல்ல முடியும்?
அப்ப உங்க அக்கா உங்க அக்கா யாரு?
ஏய் அந்த கேள்வி கட்டாக பதில் சொல்றேன்னா சுப்பிரமணியன் வந்துடுறேன்.
ஏ எங்க ஊர் சுப்பிரமணியம் மாதிரியா இருக்கிற நீ. ஆ ஐயா என்ன?
அறிவு கட்ட பல. டேய் கருணாகரன் கருணாகரன்.
ஆமா, யாரும் இல்லை நாங்க.
ஆமா பெரிய சொல்றாங்கல்ல, ஒரு நாட்டு மகாராணி தானே, போனா போக வேண்டியதானே.
ஆ ஆமா. ஆ ஏங்க போறவனை கூப்பிட்டு பேசினா என்ன பண்ணுவாங்க?
ஏய் போ வேண்டியதானே, போக வேண்டியதானே.
மறுத்து மறுத்து பேசுறேன். ஆட்டாங்க கொக்கால போய. ஏய்
மன்னர் மன்னர் மட்டும் உக்கால போயிடலாமா?
ஆ பின்ன நான் கொக்கால தானே எனக்கு கொடுத்துக்கிறேன்.
ஆ
ஏய் சும்மா கையை தவளை விட்டு என் மகனை குத்தி ஒரு பங்கு குத்தி ஏத்தனு வச்சுக்க, எலும்பெல்லாம் இடம் மாறிவிடும்.
கைட்டி குத்தி ஏத்துவ பைய தூக்கில காலில் வேன்ல ஏற முடியல.
ஏத்து விட்டா
முதல் படியிலே முக்கிக்கிறார் இவரு, குத்தி ஏத்து வர்றோம்.
பகவானே பகவானே, நீ எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும்.
எல்லாத்தையும் தான் பாத்துக்கணும்.
எல்லாம் பார்த்துட்டு தாங்கிறாரு.
கேள்வி கேட்கறதும் போதும் அவன் என்ன ஊருக்கு ஊருக்கு அவமானப்படுத்துறாங்க.
பொம்மை போறானா போக போறாங்க, மெட்டுக்கு இருக்குண்ணா.
போட, ஏ அசிங்கப்படுத்துறேன்.
ஏங்க மேல கை வைக்கிறீங்க?
ஏ போட, ஏய் போட, ஏய் போட.
இந்த பார், பொம்மை மேல கை வைக்காத. காவல்காரனாலாம் எடுக்கும். நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
ஆ
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
லூசா?
அம்மாசை பருமி கிட்டிக்கினா என் கட்டிக்கு ஆகாது.
ஆ டேய் உயிர் கொடுத்த தெய்வத்தை அடிக்கலாமடா.
எங்க அப்பாவே நாலு தர ஆச்சுக்கினா பாத்துக்கோ. ஏய் உயிர் கொடுத்த தேவனா லூசு மாதிரி பேசுவானா?
ஆ ஏய் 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 எட்டு போ எட்டு போ.
ஏய் என் சாமான எட்டாச்சிங்களா? அங்கிருந்து காலி பண்ணிட்டேன் நான்.
உன் சாமான
ரெண்டு ஊர் தான் காலி பண்றாங்க உங்களுக்கு. ஆ நீ சும்மாக்கிறியா? எனக்கே வா கத்து கொடுத்துனுங்க. அம்மா வெத்தலை பாக்கு போட்டுக்கிற வாய் தோடி வாக்கா. ஏய் பாண்டிச்சேரி இருக்கிற எங்க அக்கா மாதிரி அது கூட கேப்பா, அது கூட உங்க அக்கா மாதிரி இருக்குதான்னு.
ஃபர்ஸ்ட் உன் பொண்டாட்டி மாதிரின்னா அப்புறம் அக்கா மாதிரின்னு சொல்றேன்.
எல்லா சாயிலும் அம்மா கிட்ட தாங்க இது.
எல்லாம் நீ கொடுக்குற எனக்கு தாண்டி.
விடுங்க விடுங்க, ஏங்க கோபப்படுறீங்க?
கண்ணை கொடுத்து கண்ணை கொடுத்து அவன் வாயில் என்னென்ன வருதோ அத்தனை காட்டுங்கிறான்.
குழந்தை மூஞ்சி காட்டாதீங்க.
ஆ மூஞ்சி காட்டாது, வேற என்ன காட்ட சொல்றான் அவனுக்கு? பாரு வாயில் வாயில் வச்சுதான் பாரு.
இவனை எப்படி நினைக்கிறேன்? இவனே என் மகன் போல தான் நினைக்கிறேன்.
ஆ
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
என்னடா?
ஆ
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
பாத்தியா, எனக்கு தான் பணம் கட்டுறான் பாரு. ஆறு கட்டப்ப.
இந்த பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிக்கவன் தோழி, இந்த முத்து கண்ணங்களிலே விட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். பல்லக்கு ஆடை சுமந்தி மெல்ல தழுவது கண்ணி, பள்ளிக்கு பல்லக்கு ஆடை சுமந்தி மெல்ல தழுவது கண்ணி. ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உன்னில், ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உன்னில். அழகு மழையும் பழகும் கிளையை அழைத்த மங்கை, மலர் பொழியும் அமுத மழையை குழைத்த மங்கை.
இந்த பதக்கத்தின் மேலே
பட்டாடை தொட்டாடை தந்தை குனிந்தே பக்கம் நடந்தது என்ன?
போடே.
பட்டாடை தொட்டாடை தந்தை குனிந்தே பக்கம் நடந்தது என்ன? என் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இருப்பது என்ன? என் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இருப்பது என்ன? பணியில் அடையும் அழகின் உடை கொத்தி இருக்காதோ? ஒருவர் அணியில் தயங்கும் பொழுது இருக்காதோ?
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொத்தொடும தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? மாலை பொழுதில் காதல் இரவில் கொத்தி அழைப்பது என்ன? ஊரும் உறவும் அறிய மணியை கண்கள் மட்டோடு, கண்கள் மட்டோடு மணமாலை தோணி கூடும் நாளை கொத்தாடி, மணமாலை தோணி கூடும் நாளை கொத்தாடி.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
ஏய் ஏ ஆஹா ஆஹா, பலே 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 பலே, சபா.
அம்மா என்ன விஷயமா இருக்கீங்க?
கருணா, பிள்ளைகள் வெளிநாடு சென்றார்கள், இன்று வீட்டுக்கு வருகிறார்கள்.
அப்படியா அப்படியா? என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கை ஓடல கால் ஓடலே போவே.
பெரியமா
ஒடியா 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 ஒடியா.
டேய் டேய் என்ன சொன்ன?
பெரியப்பா பெரியப்பா பெரியம்மா.
இவரு இவரு யாரு வேணா பெரியப்பா, நீ பெரியமா மாதிரியா?
அப்படியா?
அதுதான் சொல்லிக்கிறேன்.
வாப்பா வாப்பா வாப்பா.
தப்பா புரிஞ்சுன்னு
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
யாருன்னா செத்துட்டாங்க.
விடு. அப்போ இதுடியா.
நீ சா சாப்பிட்றியா இல்லையா?
டேய்
பின்ன ஆச்சரியமா இருக்கிற ஐயோ அப்பா.
ஏண்டா கொஞ்ச நாளைக்கு நான் பூவும் பொட்டோடு இருக்கேன்டா.
ஆ அப்ப பூ போட்டு தான் வச்சுக்கிறாரு.
டேய், இந்த வயசுல ஒரு டான்ஸ் பார்த்தியாடா நேரம்?
அட யார
ஆ ஆடுவாரு. வேலை யாருமா தெரியணுமே. மு முப்பது வாட்டி போகிறதுக்குள்ள நின்று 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 வரணும். சுகர் தான் இருக்குது. என்னத்துக்கு இப்படி இப்படி ஆடி ஆடுவோம். சூத்தத்துக்கு என்னத்துக்கு வந்து
டேய், ஆ ஏண்டா சுகரு நடந்தா டான்ஸ் ஆடினா தான்டா குறையும்.
நான் சல்லு பண்றது, நீ சல்லு பண்றியா? எவ்வளோ சல்லு பண்றது தெரியுமா? ஒரு ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஆகுது. அவன் தாலி அறக்கும் வாங்குற சம்பளமே பத்த மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போய் எத்தனை எத்தனை வேலை மாத்திரை வாங்கி கொடுக்குறது?
ஏய், நீ இருக்கிற மண் ஏடா
இதுல ஏறினா எட்டு மாசம் வரக்கிறான். என்ன பதில் சொல்லு?
ஏண்டா அப்படி கூட நீ தடை பண்ண மாட்டேன்டா நீ?
பண்றாங்க சல்லு.
ஆ இதுலமா சொல்லி காட்டுவான்.
அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கணுமா?
என்ன இருக்கணுமா?
ஆ ஆடுறாரு இப்படி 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 என்னத்துக்கு ஆடணும்? இல்லை ஸ்டேஜ் உள்ளுக்குள்ள பிடிச்சா அந்தாலும் வந்து சண்டை போடுறதுக்கா?
ஏய், நான் செவனேன்னு எங்கோ வடநாட்டுல இருந்தேன். என்னை கொண்டாந்து தென்னாட்டுல என் கூட வாடான்னு சொல்லிவிட்டு என்னை சேர்த்தவனே வந்தாயா, என்னையே ஊருக்கு ஊருக்கு மேடிக்கு மேடி கேவலம் பண்ணிக்கிறான்.
சரி விடு விடு விடு. ஏங்க விடுங்க, போய் கட்டி தலை கிடையாது, கூத்தாடி முறை கட்டி.
சரி விடு,
சந்தோஷமான விஷயம்டா.
சொல்லுமா என்ன?
சத்துமான விஷயம்.
அயலாடு சென்ற பிள்ளைங்க படித்து இது வருவதா செய்திடா.
ஓ அப்படின்னா முதல்ல குஞ்சு பிடிங்க, மீன் குஞ்சு தொழில் பண்ணலாம்.
ஏய், கோழி குஞ்சு மீன் குஞ்சு, ஆமா,
ஆனா உனக்கு வேலை இருக்குது. அரண்மனை போனவொடனே வாங்குற வேலை,
ஆக்கிற வேலை,
எனக்கு ஆக்கிற வேலை.
ஐயாக்கும் சாப்பிட்ற வேலை.
உக்காஞ்சி சாப்பிடுற வேலை, உணவு ஏற்பாடு பண்ண போப்பா.
போலாமோ?
டேய், மக்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டாம்.
ஆமாங்க, சூப்பர்.
என்னாட்டு தளபதி அடை.